மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
ஆன்மீக சகோதர சகோதரிகள் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து மாயன் மயிலா 6-7 வருடமாக தொடர்ந்து பேசிட்டு வரேன். ஆன்மீகம் மட்டுமல்ல, அமானுஷ்யம் மட்டுமல்ல, சோழி பிரசன்னம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான சோழியை உருட்டி 12 ராசி 27 நட்சத்திரத்துக்கான பலாபலங்களையும் சொல்லி வருகின்ற ஒரு பாக்கியம் என் குருவருள் திருவருள். அந்த வகையில ஒரு நிகழ்வு இந்த உலகத்துல பிரபஞ்சத்துல என் சக்தி, என் அன்னையுடைய பராசக்தி பிரபஞ்சம் முழுவதும் பரவி நிறைந்து இருந்தாலும் அடர்ந்த வனத்திலே மேகம் தொடுகின்ற மலையின் ஓரத்திலே ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி இன்றும் நகர்ந்து கொண்டிருக்கின்றது, வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த இடம்தான் கல்லடி கோடு. அதாவது மலையத்துவ தேசம் என்று சொல்வார்கள். பாலக்காட்டுக்கு அருகே தமிழ்நாட்டினுடைய எல்லையில் இருக்கக்கூடிய அடர்ந்த வனம். அந்த வனத்திலே இன்றைக்கும் வாழ்றாங்க. மாந்திரிகம் தாந்திரிகம் கற்றுக்கொள்ள ஆசைப்படுபவர்களும் அந்த குரு தன் அவரது சீடனுடைய கையை பிடித்து அழைத்து சென்று நின்ற இடம், நிற்கும் இடம் ஒரு இடம், அதுதான் முக்தி குளம். அதாவது கருநீலி பெற்ற அந்த கருங்குட்டி சாத்தானை இடையில் வைத்து இடது கையிலே ஒரு வாள், ஒரு கொடுவாளை வைத்துக் கொண்டு கக்கத்திலே ஒரு கூடையை வைத்திருக்கின்ற ஒரு அற்புத சக்தியின் வடிவம். என் அன்னைக்கு 1000 வடிவம், காமாட்சி, மீனாட்சி, நீலதயாட்சி என்று எத்தனையோ வடிவம் இருந்தாலும் கூட அம்மா என்று அழைத்தவுடன் ஓடி வருகின்ற ஒரு அற்புத சக்தி. இவள் மட்டும் வரமாட்டாங்க, இவ கூட கருங்குட்டி சாத்தான் என்று சொல்லக்கூடிய அந்த காளியின் மைந்தனும் வருவான், ஓடி வருவான். இவளை தியானம் பண்ணி ஒரு நல்ல குரு மூலமா இவளை தியானம் பண்ணுபவர்களுக்கெல்லாம் முதலில் வருவது கருங்குட்டி சாத்தான். சின்ன கடவுள் உண்டா, இருக்கின்றாரா, எங்கே இருக்கின்றார் என்று கேட்பவர்களை பற்றிய கவலை இல்லை. தேடணுங்க, தேடி பார்த்தால் தான் தேடும். ஆன்மீகம் என்பதெல்லாம் நான்கு புத்தகம் படித்துக் கொண்டு ஏதோ நாலு மந்திரம் சொல்லிவிட்டாலும் ஆன்மீகத்தில் நிறைவடைக்க முடியாது. எத்தனை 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 தேவதைகளும் தெய்வங்களும் மந்திர சாஸ்திரங்களும். அதைத்தானே சங்கரர் பிரித்தார். கௌமாரம், சௌரம், சைவம், வைணவம், காணபத்தியம் என்றெல்லாம் அவர் பிரித்து பிரித்து கொடுத்தார். அதை இரண்டு மதங்களை வேண்டாம் என்று ஒதுக்கவில்லை, நகர்த்தி வைத்தார். ஒன்று பைரவம், இன்னும் ஒன்று, அதாவது சாத்தம் என்று சொல்லக்கூடிய சாத்தத்துல ஒரு பெரிய பிரிவு தான். சாத்தம் என்பது என் அன்னை பராசக்தியினுடைய வடிவம். அவளை அந்த கல்பம்னு சொல்லுவாங்க, காளி கல்பம் என்று சொல்வார்கள். அந்த சாத்த வழிபாடு, அந்த சாத்த வழிபாடு சக்தி வழிபாடு, அதுல ஒரு வித கௌரமார்க்கம் என்று சொல்வார்கள். இந்த வழிபாடு எல்லாம் அதாவது கத்தி முனையில நிக்கிற மாதிரி தான், தலைக்கு மேல ஒரு கத்தி தொங்குற மாதிரி தான். கடுமையான ஒரு பயிற்சி, தன்னை மறந்து எதிலும் ஆட்படாத, மண்ணும் பெண்ணும் பொண்ணும் மூன்றையும் மீது எந்தவித ஈடுபாடும் இல்லாத ஒரு மகானுக்குத்தான் இது கிடைக்கும். குறிப்பா சொல்ல போனா குருவினுடைய மூச்சு காற்றுல தான் அந்த மந்திரமே நகர்ந்து வரும். அப்படிப்பட்ட ஒரு சக்தி தான் என் அன்னை கருநீலி என்று சொல்வார்கள், காரிநீலி என்று கூட இவரை சொல்வார்கள். அற்புதமான வடிவம் மட்டுமல்ல, இந்த அன்னையுடைய வழிபாடு, இந்த அன்னையுடைய வழிபாடு நல்லா பார்க்கிறேன். தொலைக்காட்சியில பார்த்தா ஒவ்வொரு தேவர்களை பற்றியெல்லாம் மந்திரங்களை சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஒவ்வொரு தேவர்களை பற்றியும் உங்க உடம்புல காளியை ஏற்றி தருகின்றேன், சாத்தனை ஏற்றி தருகின்றேன் என்றெல்லாம் சொல்கின்றார்கள். அதெல்லாம் அப்படியெல்லாம் வாய்ப்பு இல்லை. இதெல்லாம் இப்படி இருக்கின்றது என்று தெரிந்து கொள்ளலாமே ஒழிய முயற்சிக்க கூடாது. இதெல்லாம் தியரிட்டிக்கல் படிக்கலாம், ஆனா அந்த பிராக்டிக்கல் என்று சொல்லக்கூடிய பயிற்சி இதுக்கெல்லாம் தந்திர சாஸ்திரத்துல நிறைய இருக்குங்க. நமக்கு கிடைக்கும்னு ஒரு பாக்கியம் இருக்கணும். ஒரு மந்திரம் சொல்கின்றோம், உடனே அது ஒரு பேப்பர்ல எழுதி வச்சுட்டு சொல்லிட்டோம்னா இல்லை. காளியை வணங்குகின்றோம், காளியை வணங்குகின்றோம். அந்த காளி நேரில் வந்து விட்டால் கையை கொண்டு இதயத்தை பிடித்து விட வேண்டியதா, பயத்தில் நாக்கு வெளியில வராது. அப்படிப்பட்ட ஒரு உக்ர தேவதை, மகா நிர்வாணி, மகா நிர்வாணி. சிரசை வெட்டப்பட்ட சிரசிலே ரத்தம் சொட்ட சொட்ட தன்னுடைய இடது கை பாத்திரத்தில் ஏந்தக்கூடியவர். அதாவது கராலவதனம்னு சொல்லுவாங்க. கராலவதனம் அதாவது கிராதம், அதாவது அந்த வடிவமே மகா நிர்வாணம். தன் மகன் மனதில் கூட காமம் தோன்றாத வகையில காட்சியளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி தான். காளியை பார்த்தால் காமம் வருமா? பயம் வரும். பயத்தின் காரணமாக பக்தியை நோக்கி நமக்கு ஒரு அற்புத சக்தி. அவளை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள், உணர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் அவள் வர வேண்டுமா? நம்பிக்கையோடு நகர்ந்து பாருங்கள். என்னுடைய அனுபவத்துல குருவை நீங்கள் தேட வேண்டாம், நம்பிக்கையோடு இருங்கள், குருவே வருவார். அதைத்தான் லலிதா சகஸ்ரநாமத்துல சொல்றாங்க. குருமண்டல ரூபிணி, தட்சிணாமூர்த்தி ரூபிணியே என்று என் அன்னையை சொல்வார்கள். அப்படிப்பட்ட என் அன்னையின் வடிவம் 1000 வடிவம் அப்படின்னு சொல்லலாம். கோடிங்க, கோடி கோடி வடிவம் தான் என் அன்னை பராசக்தி. பாஸ்கரராயர் சொல்லுவார், 6,44,24,216 டாயினிகள், 6,228,344 யோகினிகள். டாயினிகளும் யோகினிகளும் என் அன்னைக்கு தோழி என்றால் நாம் எல்லாம் எந்த மூலை?
நாம் எல்லாம் ஒரு செல்லா காசுதான். நம்பிக்கை இருந்தால் மட்டுமே என் அன்னை நகர முடியும். ஸ்ரீபுரத்திலே சர்வேஸ்வரன் சதாசிவத்தின் மடியில் அமர்ந்து அருளாட்சி புரிகின்றது. 4 வேதங்களும் அந்த கட்டிலினுடைய 4 கால்களாக இருக்கின்றன. வலது பக்கம் என் அன்னை வாராகி, இடது பக்கம் மந்தாகினி என்று சொல்லக்கூடிய என் அன்னை. அப்படிப்பட்ட வடிவத்திலே கொலுவிருக்கின்ற ஒரு மகாராணி. அந்த தாய் இந்த வடிவத்தில் வருகின்றார். அதாவது கிராதம் என்று சொல்வார்கள். கிராதன் அப்படின்னா வேடன், கிராதகின்னு சொல்வாங்க. பெரிய கிராதன், கிராதகி என்பார். அந்த கிராதகி என்பது அந்த காட்டிலே வாழக்கூடிய அந்த வேடுவ குல பெண். அந்த வடிவம் ஒரு வேடுவ குல பெண்ணாக அடர்ந்த வனத்திலே தன் வாழ்வை, அந்த வனமே தன்னுடைய பூமியாக, அந்த வனமே தன்னுடைய மூச்சையாக வாழ்கின்ற ஒரு தெய்வம். அப்படிப்பட்ட கருணீலியினுடைய வழிபாடு. அதாவது நம்பிக்கைங்க. பொன் கொடுக்க வேண்டாம், பொருள் கொடுக்க வேண்டாம், மூச்சை அடக்கி தியானம் பண்ண வேண்டாம், மந்திரம் ஜபிக்க வேண்டாம், மனசு. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த மலையத்துவ தேசத்துலலாம் பார்த்தீங்கன்னா பீஜம் இருக்காது, விதை இருக்காது. ஓம் கிரீம், ஓம் க்ளீம், ஓம் காம், ஓம் கம், அந்த மாதிரி இந்த பீஜம் இருக்காது. எடுத்த உடனே வந்துடும். ஓங்கிற பிரணவம் தொடங்கின உடனே அன்னையை அழைத்து விடுவார்கள். அப்படி இருக்கின்ற ஒரு சக்தி நமக்கெல்லாம் தெரியும். கருங்குட்டி சாத்தான் விஷ்ணுமாயனுடைய சகோதரன். இவனால் முடியாது, எவனாலும் முடியாது. நெருங்கி பார்க்கணுங்க, சும்மா பார்க்காம கடவுள் இல்லை, பூதம் இல்லை, கடவுளை கற்பித்தவன் முட்டாளினெல்லாம் சொல்லலாம். சொல்ல அவர் சொல்லிக் கொண்டு போகட்டும். கடலை வேடிக்கை பார்த்து கடலை தின்று வேடிக்கை பார்ப்பவன் கடைசி வரை கடலை தின்று வேடிக்கை பார்த்துட்டு தான் போகணும். அந்த கடலிலே நீந்து அடுத்த இடத்தை நோக்கி நகர்பவன் தான் வெற்றியை நோக்கி நகர்வான். வாழ்க்கையில ஒன்று அடையணும் அப்படின்னு நினைப்பவன் இவனை நெருங்க வேண்டும். என் அன்னை இது அப்படிப்பட்ட ஒரு தேவதை. இவ்வளவு நீண்ட விளக்கம் சொல்வதற்கு காரணம் இந்த தேவதை. எடுத்த உடனே கருநீலி மந்திரம், கருநீலியில உடம்பை ஏத்துக்குங்க, கருநீலி தியானம் அப்படிலாம் இல்லைங்க. இந்த மந்திரத்தை பாருங்களேன். ஒரு அற்புதமான ஒரு வட தேவதை, அதாவது வட பத்ரகாளி, அந்த தேவி தான் இவ. அந்த தேவியுடைய மந்திரம் சொல்றேன்னு பாருங்களேன். அற்புதமான மந்திரத்தை சொல்கிறீர்கள். ஓம் கல்லடிஞ்ச கல்லடி கோடு மலவாரத்து அங்கே களரியில் ஜனித்து ஆற்று புடையில் குளிச்சு பணங்கல்லும் உண்மை தவிடும் குடிச்சிருக்கும் கருநீலி. அவருடைய மார்பகத்தை பார்த்து சொல்றாரு, ஒற்றை முளைச்சி நான் தருண பூஜைகளை எல்லாம் கைகொண்டு எனக்கு வசமாக இருக்க வேண்டும் சுவாகா. பாருங்கள் இந்த மந்திரம். இந்த மந்திரத்திலே என் தாய்க்கு தியான ஸ்லோகமும் இருக்கின்றது, மூல மந்திரமும் இருக்கின்றது, அன்போடு அழைக்கின்ற அந்த வருகை மந்திரமும் இருக்கின்றது. இன்னும் ஒரு முறை சொல்கின்றேன், வாய்ப்பு இருந்தால், சந்தர்ப்பம் இருந்தால், விதி இருந்தால் சந்தியுங்கள்.
அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஓம் கல்லடிஞ்ச கல்லடிக்கோடு மலவாரத்து அங்க களரியில் ஜனித்து ஆற்று புழையில் குளிச்சு பனங்கல்லும் உமி தவிடும் குடிச்சிருக்கும் கருநீலி ஒற்றை முளைச்சி நான் தருண பூஜைகளை எல்லாம் கைகொண்டு எனக்கு வசமாயிருக்க வம் வம் சுவாகா. என் தாய்க்கு வம் வம் சுவாகா என்ற மந்திரம் சொல்லி பாருங்கள், நினைத்து பாருங்கள். அம்மாவனை ஒரு முறை சந்திக்க வேண்டும், என் கவலையெல்லாம் தீர வேண்டும், பிரிந்த எங்கள் குடும்பம் ஒன்று சேர வேண்டும், பிள்ளைகள் நிம்மதியாக வாழ வேண்டும், யாரிடமும் கையேந்தாத ஒரு நிலை வேண்டும் என்று எண்ணுபவர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு கலங்கரை விளக்கம் என் தாய் கருநீலி.